என் பெயர் தேவிகா. இது என் காதல் கதையல்ல, என் காத்திருப்பின் கதை. கணவன் வெளிநாட்டில் வேலை, நான் இங்கே. அவன் வருவான் என்ற ஆசையுடன் வருடங்கள் கழிக்கிறேன். அவனுடன் என் வாழ்க்கை அழகாக இருந்தது. அருணை கல்யாணமாகும் போது என் வாழ்க்கை கனவுகளைப் போல இருந்தது. அவனுடன் புயல் வந்தாலும் பயமில்லை என்பது போல் தோன்றியது. அவன் என் கைப்பிடித்து, தேவி, என் வாழ்க்கை முழுக்க உன் கையில்தான். எதுவும் நான் பார்த்துக்கிறேன். நீ சந்தோஷமா இரு என்றான். அந்த நேரம் வாழ்க்கை இந்த மாதிரி இருக்கும் என நினைக்கவே இல்லை. முதல் ஆண்டு திருமண நாளுக்கு சில நாட்களுக்கு முன் அவன் ஒரு முடிவை எடுத்தான். நம்மளால் இங்கே இருக்க முடியாது. நமக்கு ஒரு நல்ல எதிர்காலம் வேண்டும். நான் வெளிநாட்டுக்கு போகிறேன். மனசு உடைஞ்ச மாதிரி இருந்தாலும் எங்கள் எதிர்காலத்துக்காக நான் ஒப்புக்கொண்டேன். நான் என்ன செஞ்சேன் தெரியுமா? அவனுக்கு பேக்கிங் செய்து சொன்ன மாதிரி 2 வருஷம்தான், அப்புறம் திரும்ப வரணும் என்று அடம்பிடித்தேன். அவன் சிரித்துக்கொண்டே நிச்சயமாக என்றான். அது 3 வருடங்களுக்கு முன்னாடி நடந்தது. அவன் இல்லாத முதல் இரவு தூங்க முடியவில்லை. வீடு வெறுமையாக இருந்தது. காலை எழுந்ததும் அவனுக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பினேன். எப்படி இருக்க? போறது நன்றாக இருந்ததா? ஒரு மணி நேரத்துக்கு பிறகு ரிப்ளை வந்தது. நான் நல்லா இருக்கேன் தேவி, வேலை நல்லா இருக்குது, நீ எப்படி? அந்த ஒற்றை வரிகள் மட்டும்தான். ஆனால் அதுவும் சந்தோஷம். இன்னும் சில நாட்கள் கழிந்தது. அவன் காலை நேரம் மாலை நேரம் பேசினான். மகன் விளையாடும்போது அவனுக்காக வீடியோ எடுத்து அனுப்பினேன். ஆனால் மெல்ல மெல்ல அவன் பேசும் நேரம் குறைய தொடங்கியது. 3 மாதம் கழித்து, தேவி, இன்று ரொம்ப வேலை, நாளைக்கு பேசலாம், அழைக்க முடியல, களைப்பாக இருக்கிறது, இன்னைக்கு விடுமுறை இல்லை, பிறகு பேசலாம். அவன் மெசேஜுகள் குறைந்து போனது. அவனுக்கு என்ன ஆயிற்று? ஒவ்வொரு மாதமும் பணம் அனுப்புவான். அவனுக்கு வீட்டு வசதி இருந்தாலும் அவன் உணர்வுகளை கொடுக்கவில்லை. ஒரு முறை அவனை அழைத்தேன். அருண், நீ என்ன மாறிட்ட? அவன் சிரித்தான். நான் மாறல, வேலைதான் ரொம்ப அதிகமாக இருக்கு. நான் ஏற்க நேர்ந்தது. ஆனால் நெஞ்சுக்குள் ஏதோ குறைவாக இருந்தது. 3 வருடத்திற்கு பிறகு இறுதியாக ஒரு மாத விடுமுறை எடுத்து வீட்டுக்கு வந்தான்.
மகன் அவனை பார்த்து ஓடினான். நானும் ஓடவே நினைத்தேன். ஆனால் ஏதோ மௌனம். எப்படி இருக்க என்றான். நீ எப்படி இருக்க என்றேன். அவன் முகத்தில் சிரிப்பு இருந்தது. ஆனால் மனசில் ஏதோ மறைத்து கொண்டான் என்று தோன்றியது. அவனுக்கு பிடித்த உணவு எல்லாம் செய்து வைத்தேன். ஆனால் அவன் வழக்கம் போல் அதிகமாக பேசவில்லை. அவன் இருப்பது எதையோ மறைத்து வைத்தது போல இருந்தது. விடுமுறை முடிந்து புறப்பட இருக்கும் நேரம் அவன் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு போனான். தேவி, இந்த முறை வந்ததும் எல்லாம் மாறிவிடும். நான் எதுவும் புரியாமல் என்ன சொல்ற கேட்டேன். அவன் சிரித்துவிட்டு அதான் பார்ப்போம் என்று தலையை தட்டிவிட்டு போய்விட்டான். ஒரு மாதம் கழிந்தது. அவன் இன்னும் பணியிலேயே இருக்கிறான் என்று நினைத்தேன். ஒரு நாள் ஒரு அழைப்பு வந்தது. அருணின் குடும்பத்தாரா? ஆமாம். யார்? நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுங்க, அவங்க உடம்பு சரியில்லை. நெஞ்சு பிதுங்கியது. அவன் என்னாச்சு? பெரிய அமைதிக்கு பிறகு அவங்க இல்லை. அந்த நிமிஷம் என் வாழ்க்கை ஒரே ஒரு வார்த்தையிலே நின்றுவிட்டது. அவன் கடைசியாக சொன்ன வார்த்தை வந்ததும் எல்லாம் மாறிடும் என்பதன் அர்த்தம் இப்போது புரிந்தது. அவனுக்கு உடல் நலம் சரியில்லை. அவன் உண்மை சொல்லவே இல்லை. அவன் மீண்டும் வரவில்லை. ஆனால் அவன் பேசிய அந்த வார்த்தைகள் மட்டும் என் வாழ்க்கை முழுக்க என்னை நொறுக்கிக் கொண்டிருக்கிறது. மகன் ஒரு நாள் காலையில் கேட்டான், அப்பா எப்போ வருவார்? நான் எப்படி புரிய வைப்பேன் உன் அப்பா எப்போதும் நம்மிடம் வரமாட்டார் என்று? வருவார் என்று சொல்லி அவனுக்கு பிடித்த ஜெமினி ரொட்டியை செய்தேன். அருண் மறைந்துவிட்ட பிறகு என் வாழ்க்கை முழுதும் வெறுமையாகிவிட்டது. மகன் வளர்ந்து கொண்டே வந்தான். அவனிடம் அவனுடைய தந்தையை பற்றிய நினைவுகள் மட்டும் இருந்தன. நான் அவனுக்கு எதையும் சொல்லவில்லை, சொல்ல முடியவில்லை. ஒரு நாள் மகன் என்னிடம் கேட்டான், அம்மா, அப்பா வரமாட்டாரா? நான் விழிகள் நிறைந்த கண்ணீருடன் அவனை பார்த்தேன். என்ன சொல்லலாம், எப்படி சொல்லலாம்? அவன் எதிர்பார்த்தது போல பதில் சொல்ல முடியவில்லை. மாறாக அவனை அணைத்து கொண்டு, அப்பா எப்போதும் உன்னுடன் இருக்கிறார், உன்னுடைய நினைவுகளில், உன் இதயத்தில் என்று சொன்னேன். அவன் சிறிது நேரம் என்னை பார்த்துவிட்டு, அப்பா வந்தா நான் பக்காவா படிக்கிறேன், நல்ல பையன் ஆவேன் சொல்லணும் என்றான். என் இதயம் உடைந்து போனது. அவன் திரும்ப வந்துவிடுவான் என்று சொல்லி நான் வாழ முடியாது. அவனை அழைத்து கொண்டு வெளியே போனேன். நீ வாழ வேண்டும் மகனே, எதிர்பார்ப்புகளால் இல்லை, வாழ்க்கையின் அழகை உணர்ந்து.
நம்மை உண்மையிலேயே நேசிப்பவர்கள் ஒரு நாள் தொலைந்து போகலாம். ஆனால் நாம் அவர்களை நினைவுகளாக மட்டும் வைத்து கொள்ள முடியாது. அவர்கள் இல்லாத உலகத்திலும் வாழ வேண்டியது நம்முடைய கடமை. இனி நான் காத்திருக்கவில்லை, வாழ்க்கையை காதலிக்க தொடங்கிவிட்டேன். இந்த கதையை படித்த பிறகு கண்களில் நீர் தானாக வந்துவிட்டது. உண்மை நிலையை உணர்த்தும் கதை. நாம் வாழ்க்கையை எதிர்பார்ப்புகளால் நிரப்பிக்கொண்டு வாழ்வதை மறந்துவிடுகிறோம். இதன் உண்மை அர்த்தம் என் மனதை தொட்டுவிட்டது. பணத்துக்காக குடும்பத்தை விட்டு பிரியும் பலருக்கும் இது ஒரு பாடமாக இருக்கும். இணைந்து வாழ்வதற்குத்தான் வாழ்க்கை. ஒரு காத்திருப்பு ஒருவரின் வாழ்க்கையை அழிக்கலாம். நம்முடைய நேரத்தை நாம் நேசிப்பவர்களுடன் செலவழிக்க வேண்டும். மனதை நொறுக்கும் கதை. இது வெறும் கற்பனை கதையல்ல, உண்மையில் நடந்தது. நம்மை நேசிக்கிறவர்களை காலம் இருப்பதற்குள் நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். உங்கள் கருத்துக்களையும் பகிருங்கள். உங்கள் வாழ்க்கையிலும் இப்படியான அனுபவங்கள் உள்ளதா?